வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Cho Tamil Techல இன்னைக்கு யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வாட்ச் ஹவர்ஸை விலைக்கு வாங்க முடியுமா? So can we buy YouTube subscribers and watch hours? So இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து டெய்லி வந்து ஒரு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 20 minutes, 20 to 30 minutes யூடியூப்ல இருக்கிற நண்பர்களுக்கு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் பழசு, அதையும் பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து உங்களோட கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கண்டென்ட் பேசுகிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஸோ இந்த பேட்டர்னில் டெய்லி பண்ணலாம். ஏன்னா இதில் 275 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. பட் அதை இம்ப்ரூவைஸ் பண்ணிடலாம். நம்ம சேனலில் பண்ண முடியாத விஷயமா தூள் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். YouTube subscribers and watch hours வந்து பை பண்ணலாம். 1000 சப்ஸ்கிரைபர் 200 ரூபா, 2000 சப்ஸ்கிரைபர் 300 ரூபா அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். 25,000 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் போட்டு ஒரு பட்ஜெட் போட்டு ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதில் குரோ மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்டு, அந்த குரோ மாஸ்டர் அப்படிங்கிற அக்கௌண்ட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக இருக்கிறது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. அதாவது அவனுக்கே வந்து 20-30 ஃபாலோவர்ஸ் கூட இல்லை ஃபேஸ்புக்கில். அவன் ஆடு கொடுக்குறான். ஆடு கொடுத்து உங்களுக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் வேணும், இம்மீடியட்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து பணம் கொடுக்குறாங்க. நான் சாம்பிளுக்கு நானுமே ஒரு 200 ருபீஸ் அமுச்சு பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தா ஜிஎஸ்டி கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு பணம் கொடுங்கறதுலேயே இருக்கானே தவிர அவன் வந்து he's from North India, I think Telangana, North India, இது ஏதோ சொல்கிறான், இதுன்னு தெரியல. பட் இந்த மாதிரி நம்ம போய் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆர்கானிக் க்ரோத்னு ஒரு பையன் வந்து இதை பண்ணிட்டு இருக்கான். So 1K subscriber 200 rupees, 5K subscriber 500, 10K subscriber 900, 20K subscriber 100, 25,000 subscriber 2100ன்னு ஒரு விளம்பரம் வருது. ஸோ இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்புறோமோ அந்த அளவுக்கு நாம் முட்டாளாக்கப்படுகிறோம் அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான நபர்களை எப்படி நம்புவது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே போல் நான் வந்து நம்மக்கிட்ட ஒரு நண்பர் அஜித்னு ஒரு நண்பர் இருக்கார். அவரு வந்து அந்த மாதிரி அவரும் பண்ணி கொடுக்குறாரு. நான் நிறைய அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ட்ரூத்ஃபுல் நண்பர்களும் இருக்காங்க. அதே போல் இங்கே பாருங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு 400 ரூபாயா, 399 ரூபா, வாட்ஸ்அப்புக்கு 499 ரூபா, ஃபேஸ்புக்கு, இது மாதிரி உங்களுக்கு அந்த குரூப்பில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி தர்றதுக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. பட் அது எல்லாமே ஃபேக்காக இருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரி நீரஜ் சர்மான்னு ஒருத்தன் வரான். இது எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் காட்டுறேன் உங்கள்கிட்ட. பட் இது வந்து 100% ஃபேக் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நம்பி யாரும் சப்ஸ்கிரைபருக்கு பை பண்ணாதீங்க. சரி, அப்படி சப்ஸ்கிரைபர்களை வரவழைப்பதற்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அது முக்கியம் இல்லையா? இவ்வளவு தூரம் பண்ணிட்டு அதே போல வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்லையும் சில விஷயங்களை பண்றாங்க. அது எப்படி பண்றாங்க, ஏன் பண்றாங்க? ஒரு சிலர் அதை இந்தியா முழுவதும் ஒரு பிசினஸாவே பண்றவங்களும் இருக்காங்க. பட் அதை நம்ம யூஸ் பண்ணலாமா, யூட்டிலைஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத விட நீங்க என்ன பண்ணா வந்து சப்ஸ்கிரைபர்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பேசுவோம். நான் பேசிட்டு இருக்கும்போது பெருசா யாரும் வரல. ஆனால் இந்த வீடியோவே இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5000 வியூஸ் 10,000 வியூஸ் போக ஆரம்பிச்சிடும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 நாள்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது தேவைப்படுகிற ஒரு விஷயம். நம்ம போடுற தம்ப்நெயில வச்சு நிறைய பேர் வந்து இங்கே வர ஆரம்பிப்பார்கள் அப்படிங்கிறத நான் சொல்றேன். குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த யூடியூப் சப்ஸ்கிரைபர் அண்ட் வாட்ச் ஹவர்ஸை வந்து நிறைய மக்கள் தேடிட்டு இருக்காங்க, கெஞ்சுறாங்க. ஃபேஸ்புக்லலாம் எனக்கு யூடியூப் நம்ம குரூப் எல்லாம் கூட வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சிருக்கோம், சாரி ஃபேஸ்புக் குரூப் ஒன்று வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு 600-700 வீடியோஸ் வந்து உழுது. அதுல கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே ஆச்சரியமா இருக்கும், எப்படா அவ்வளோ பேர் வராங்க, அவ்வளோ போஸ்ட் போடுறாங்க. என்னால் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து அப்லோட் பண்ண முடியல. ஒரு சிலதை நான் டெலீட் பண்ணிடுறேன், அப்படி இல்லாட்டி ரொம்ப நாள் கழிச்சு தான் அதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணலாம், but it takes long time. அதனால் யூடியூப் சப்ஸ்கிரைபர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கீப் ஆன் போஸ்டிங், நீங்கள் பேசுகிற விதம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களை பிடிச்சி உங்களை தேடி வருவார்கள். ஒன்றும் இல்லைங்க, நான் அஸ் அ பொலிட்டிக்கல் ரிவ்யூவர் நான் வந்து நிறைய முதல் 100 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு எனக்கு 3 மாதம் ஆச்சு. அடுத்த ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு கிட்டத்தட்ட அடுத்த 3 மாசத்துல வந்துருச்சு. அதுக்கு அடுத்த ஒரு 6 மாசத்துக்குள்ளே எனக்கு 10,000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. இப்போ நான் நடுவில் அது பிக் பாஸ் ரிவ்யூ அது இதுன்னு 2-3 வருஷம் பண்ணுறதுனால நடுவில் நிறைய கேப் விட்டு கேப் விட்டு நான் சேனல் 2 வேல அப்லோட் பண்ணுறேன். இப்போ அது 40,000 சப்ஸ்கிரைபர் போயாச்சு. அதுக்கு காரணம் நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம அரசியல் பேசுறது மக்களுக்கு பிடிக்குதா இல்லையாங்கிறதோட ரிசல்ட். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் பேர் என்னோட சேனலை பார்த்துருக்காங்க. அந்த 60 லட்சம் பேரில் 40,000 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. அதே போல் என்னோட பிக் பாஸ் ரிவ்யூ சேனலும் 21,600 பேர் இருக்காங்க. பட் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது நம்ம அதுவுமே 40-50 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. பட் ரிப்பீட்டட் விசிட்டர்ஸ் இருப்பாங்க. பட் அதுவுமே நம்ம வந்து ஒரு 2-3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். வர்றவங்க எல்லாம் subscribe பண்ணுறது இல்லை. ஆனால் ஒரு 100 பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1000 பேரில் 5 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது because of content தான். அதே போல் பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா பெண்களை ஜென்ரலாக மக்கள் லைக் பண்ணுவோம், அது ஒரு ஈர்ப்பு விசை இருக்கும். அவங்க பண்ணாங்கன்னா அவங்கள லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இன்ஸ்டால டான்ஸ் ஆடுற பெண்களுக்கு கிடைக்கிற ஃபாலோவர்ஸ் நம்ம இந்த மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. பட் அது வந்து குயிட் நேச்சர், அது நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது அது நடக்க தான் செய்யுங்க. அதே போல் நம்ம கூட இப்போ இந்த Cho Tamil Techல ஆன்லைன் ரம்மி விளையாடுறவங்களை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அதோட கொடுமைகளை பற்றி போட்டிருக்கோம். இன்னும் யாரும் பெருசாக அதை வியூ பண்ணலை. பட் இருந்தாலும் நான் ஏன் அதை போடுறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு அவேர்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம். அதே போல் யூடியூப் சப்ஸ்கிரைபர் வாட்ச் ஹவர்ஸ் பண்ணித்தரேன்னு நிறைய கோல்மால் நடக்குதுங்க. அதிலெல்லாம் போய் விழுந்துடாதீங்க. பணம் போச்சுன்னா திரும்ப வராது, புரியுதுங்க? அதுவும் ஆன்லைன் ரம்மிலாம் லட்சக்கணக்கில் இருந்தவங்களாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்க்கணுங்கிறது தான். அதே போல் யூடியூப் வாட்ச் ஹவர்ஸ்க்கும் நீங்கள் பணம் கட்ட வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதை நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் அதை பாருங்கள். ஜென்ரலாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வீடியோவுக்கு கிடைக்கிற வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப குறைவாக தான் இருக்குங்க. பட் வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். நீங்கள் உங்களோட நிச்சி சொல்லுங்கள். நிச்சின்னா நீங்கள் போடுற கண்டென்ட் இதில் போடுற, இப்போ டான்ஸரா நீங்கள், இல்லை ஒரு ஆர்டிஸ்டா, இல்லை வந்து நீங்கள் வந்து நல்ல ஸ்பீக்கரா, என்ன விதத்தில் நீங்கள் உங்களை பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். நீங்கள் நல்ல குக்கிங் பண்ண முடியும் அப்படின்னா அதை பற்றின வீடியோஸ் போடலாம். இல்லை யோகா பண்ணுறதை பற்றி போடலாம். ஈவன் எக்ஸசைஸ் பண்ணுறதை பற்றி போடலாம். ஒருத்தர் எப்படி ஸ்லிம்மாக ஆகுது, அதுக்கு நான் வந்து சேலஞ்ச் எடுத்துக்கிறேன், உங்களை பண்ணித்தரேன், நீங்கள் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கலாம், அவங்ககிட்ட நீங்கள் பேமெண்ட் கூட வாங்கலாம். அது மாதிரி கூட யூடியூப்ல நீங்கள் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண முடியுங்க. பட் யூடியூப் வச்சிருக்க எல்லாருமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே வச்சிருக்கிறது பெட்டர். காரணம் என்னன்னா, அது இன்னும் நிறைய இம்ப்ரவைஸ் பண்ணும். நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வீடியோ போட்டீங்கன்னா அதை அப்லோட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு லிங்கை தூக்கி போடுங்க, பார்க்குறவங்க பார்க்கட்டும். அப்படி இல்லை ஸ்டேட்டஸில் வைங்க. ஸ்டேட்டஸில் வச்சா இன்னும் நிறைய உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண முடியும். அதன் மூலமாக நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபரும் வாங்கிக்கலாம், வாட்ச் ஹவர்ஸ் வாங்கிக்க முடியும். ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு 2000 கான்டாக்ட்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேரை நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ள கொண்டு வந்துடலாம். பட் நீங்கள் கீப் ஆன் போஸ்டிங் தான். கீப் ஆன் அந்த ஸ்டேட்டஸில் வச்சுங்க, லிங்கை யூடியூப் லிங்கை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பார்த்து வர்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால அதே போல ஒரு விஷயம் தாங்க, கண்டென்ட் is the king. உங்களோட கண்டென்ட் பிடிச்சா மக்கள் வருவாங்க. கீப் ஆன் போஸ்டிங், இது ஒரு ரெண்டாவது ரகசியம். யூடியூப்பை பொறுத்த டெய்லி ஒரு வீடியோ போட முடியுமா போடுங்க. 15 நிமிஷம் என்ன கண்டென்ட் நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க, அதை பற்றி பேசுங்க. ஈவன் உங்களுக்கு ஹிஸ்டரியை பற்றி தெரியுமா பேசுங்க. இல்லை கோவில் கோவிலாக சுற்றுவீங்களா, கோவிலுக்கு ட்ராவல் பண்ணி அந்த வீடியோ போடுங்க. நீங்கள் ட்ராவலரா, ட்ராவலில் நீங்கள் எந்தெந்த ஊருக்கு போகிறீங்களோ அதை வீடியோ எடுத்து போடுங்க. அதெல்லாம் நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல் மேன்ஸ் வந்துட்டாங்க. நான் அதாவது தமிழ்நாட்டில் வந்து I am the senior most YouTuber, அது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து என்னன்னா, நான் கான்சென்ட்ரேட் பண்ணி வீடியோஸ் போடலை. 2013 நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சது 2021 தான். 2020 அக்டோபர் அந்த ரேஞ்சில் ஆரம்பித்தேன். பட் 2021 தான் பீக்கில் வந்தோம் நம்ம. அந்த மாதிரி நானே வந்து ரொம்ப லேசியாக இருந்தேன் அப்படிங்கிறதையும் நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு போடுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு 10 வீடியோ போடுறீங்கன்னு வச்சுங்களேன், 10 வீடியோ போடுற, புதுசாக 10 வீடியோ போடுறீங்க, ஒரே வீடியோ மட்டும் ஒரு 150 200 வியூஸ் போயிருக்கும், மற்றதெல்லாம் 40 50 வியூஸ் போயிருக்கும், 10 வியூஸ் போயிருக்கும். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க, என்ன மாதிரி பேசியிருக்கீங்க, அதுக்கு என்ன தம்ப்நெயில் வச்சிருக்கீங்க, ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதை நீங்கள் அப்படியே காப்பி அடிக்கணும்னு சொல்ல, அந்த பேட்டர்னை யூஸ் பண்ணுங்க. அந்த பேட்டர்னை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து புது புது கண்டென்ட் போடும்போது உங்களுக்கு அது வந்து யூஸ் ஆகும். எனக்கு வந்து அரசியல் பாலிடிக்ஸ் பேசும்போது அதில் நிறைய விஷயங்கள் எனக்கு அந்த மாதிரி யூஸ் ஆச்சு. அதுக்காக ரொம்ப போரும் அடிக்கக்கூடாது. அதே நேரத்தில் கண்டென்ட் வந்து ரொம்ப இம்ப்ரவைஸும் பண்ணாதீங்க. நான்லாம் பாலிடிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் பேசுவோம், போர் அடிக்க தான் செய்யும். 10 நிமிஷம் 5 நிமிஷங்கிறது வந்து ஓகே. அதாவது 9 மினிட்ஸ் ஓகே, 6 நிமிஷம் ஓகே, 3 நிமிஷம் கண்டென்ட் கூட போடலாம் நீங்கள். ஸோ இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல் மாடல். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ்ஃபுல் youtuber ஆக முடியும். ஸோ இதை பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. நான் தொடர்ந்து இப்போ நான் ஒரு 10 நாள் வீடியோ போட்டேன்னா பாருங்க, அடுத்து ஒரு 10-20 பேர் இங்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஜீரோவில் இருக்கு இப்போ ஒரு லைவ்ல. பட் லைவ் தான் நான் பேசுவேன். ஸோ லைவ்ல நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு சொல்கிறேன். 99% உங்களுடைய எல்லா யூடியூப் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களுக்கும் இங்கே நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன். வாருங்கள், பேசுவோம். அடுத்த ஒரு 3 மாதங்களுக்குள்ள இங்கே ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் கொண்டுறோம். டெய்லி பேசி பண்ணிடலாமா? Thank you all and bye to everyone. Thank you so much.